Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நீதிமொழிகள் 24ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம் சொல்லுகிறது, பின்னும் ஞானமுள்ளவர்களின் புத்திமதிகள் என்னவெனில், நியாயத்திலே முகதாட்சண்யம் நல்லதல்ல. ஆம் பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, நாம் நியாயம் செய்கிற இடத்திலே நாம் பாரபட்சம் பார்ப்பதும் முகதாட்சண்யம் பார்ப்பதும் நல்லதல்ல. அது ஒரு நீதிமானுக்கு நியாயமானது அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. ஒரு துன்மார்க்கனை நீதிமான் என்று சித்தரிப்பவர்களை ஜனங்கள் என்ன பண்ணுவாங்களாம்? ஜனங்கள் வெறுப்பார்கள், அவர்களை சபிப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ துன்மார்க்கனை துன்மார்க்கன் என்று சொல்லுங்கள், நீதிமானை நீதிமான் என்று சொல்லுங்கள். நீதிமானை துன்மார்க்கனாகவும் துன்மார்க்கனை நீதிமானாகவும் சித்தரிப்பவன் வேதத்திற்கு புறம்பானவன். ஒரு நியாயம் இருக்கிறவர்களை அவர்கள் நமக்கு வேண்டியவர்களாக இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் செய்த நியாயத்தை சபையிலே கூறுங்கள். நாம் வேண்டியவர்களுக்காக நாம் அவர்கள் தவறு செய்யும்பொழுது அவர்கள் பக்கம் நியாயத்தை நாம் கொண்டு வந்து அதுதான் நியாயம் என்று சொல்லுகிறதைக் காட்டிலும் நியாயத்தின் பக்கம் நிற்பது நலம். இதைதான் வேதம் சொல்லுகிறது. உள்ளதை உள்ளதென்றும் இல்லாததை இல்லதென்றும் கூறுங்கள், மற்றவை அனைத்தும் தீமைக்குட்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ இருக்கிறதை இருக்கிறது என்றும் இல்லாததை இல்லை என்றும் சொல்லுங்கள். கர்த்தருக்கு பிரியமாயிருக்கிறவர்கள் நியாயத்தின் பக்கம் நிற்பார்கள், நியாயத்தை தன் பக்கம் கொண்டு வர மாட்டார்கள். எனவே நியாயத்திலே முகதாட்சணம் செய்யாதபடிக்கு நீதியின் பக்கம் நிற்கிற இடத்திலே தேவன் கூட இருந்து உயர்த்துவார். ஆமென்.